புதுசாக வந்துக்கிறாரு அவருக்கு ஓட்டு.
புதுசாக வந்தவங்க எல்லாம் பேசுறது, இன்றைக்கி அரசியல் இருப்பானுங்க, நாளைக்கு நடிக்க போயிடுவானுங்க, நாளைக்கு இன்னொரு இது போயிடுவானுங்க. இது பூர்வீக சொத்து மாரி. இது தலைக்கு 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 அவங்கவுங்க பரம்பரை அப்படியே வந்துடுவாங்க, அவ்வளோதான்.
ஜெயலலிதா கட்சி, கலைஞர் கட்சி மட்டும் தான் வராங்க. ஒரு புது மாற்றம் நம்மளும் எதிர்பார்க்கணும் கண்டிப்பாக. விஜய் வந்து நல்லா செய்வாருன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ரசிகர்களாக மட்டும் இல்லாமல் ஒரு தங்கச்சி அண்ணா அப்படின்ற இதுவில் கூட அவர் வந்தால் நல்லா செய்வாருன்னு கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம்.
விஜய் வருவாருன்னு வேற நீங்க நினைக்கிறீங்களா? விஜய்லாம் வரமாட்டாருங்க.
இப்போ யார் தான் வருவா?
இப்போ யார் இருக்காங்களோ அவங்க தான் வருவாங்க.
இல்லை வே மற்ற கட்சி வேறு யாருன்னா வின் பண்ணா?
நான் அவர் தானே வரணும், நம்ம அண்ணன் தானே வரணும். யார் இருந்தாலும் நம்ம பசங்க இங்கே ஊரில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க கூட எந்த எந்த இதுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. விஜய்க்கு நம்ம அண்ணனுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லியிருக்காங்க. நானும் அவருக்கு தான் போடுவேன். நான் ஃபர்ஸ்ட் ஓட்டு அவருக்கு தான் எனக்கு.
எதுக்கோசம் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் யாருக்கு போடுவேன்? யார் வந்து என்ன பண்ண போகிறாங்க எனக்கு தெரியலையே. அதனால் நான் போ யார் போட்டால் போட போடாக்காட்டி கூட போட்டுருவேன்.
எது?
அவர் பிடிச்சிருந்தா பணம் காசு கொடுக்கல, சொத்து கொடுக்கல.
ம்
நம்ம தலைமுறை தலைமுறையாக அதான் நம்மளுக்கு பழக்கம்.
சரி, விஜய் வந்திருக்கிறாரு, அவருக்கு போட வேண்டியதுதானே?
எங்கள் பார்த்தா பிடிக்கும்.
விஜய் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, வர எலெக்ஷனில் நிற்கிறாரு.
ஆமாம் ஆ
நீ யாருக்கு ஓட்டு போட போகிற? விஜய் எல்லாம் இதில் ஜெயிச்சு வந்தால் நல்லது பண்ணுவார் என்ன நினைக்கிறீங்க?
அவர் நல்லது பண்ணுறாரோ கெட்டது பண்ணுறாரோ அது எங்களுக்கு தேவையில்லாதது.
ம்
பரம்பரை நாங்கள் என்ன இதில் இருக்கிறோமோ அதை தான் போடுவோம். ஜெயிக்கிறாரோ தோற்கிறாரோ எங்களோட விருப்பம் அதுதான். ஏன்னா அஞ்சு தலைமுறைக்கு நாங்கள் அதில் தான் இருக்கிறோம். மாமியார் வீட்டு குடும்பத்துலேயும் அதில் தான் இருக்கிறோம். எங்கள் அம்மா வீட்டு குடும்பத்துலேயும் நான் அப்படி தான் இருக்கிறேன். ஏன் அதெல்லாம் சின்ன
சரி, புதுசாக வந்திருக்கிறாரு, அவருக்கு ஓட்டு போட்டால் தானே நல்லது பண்ணுவார்.
போடுறா போ, புதுசாக வந்துக்கிறாரு அவருக்கு ஓட்டு.
பசங்க இதெல்லாம் பேசக்கூடாதுப்பா. புதுசாக வந்தவங்க எல்லாம் பேசுறது, இன்றைக்கி அரசியல் இருப்பானுங்க, நாளைக்கு நடிக்க போயிடுவானுங்க, நாளைக்கு இன்னொரு இது போயிடுவானுங்க. இது பூர்வீக சொத்து மாரி. இது தலைக்கு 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 அவங்கவுங்க பரம்பரை அப்படியே வந்துடுவாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் சின்ன பிள்ளைங்க விளாட்றாங்க, அதுவும் நம்ம சேர்ந்து கூட விளாட முடியாதுப்பா.
விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, இப்போ வர எலெக்ஷனில் நிற்க போகிறாங்க.
ஆமாண்ணா. ஆமாம்
அவங்க வின் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை வே மற்ற கட்சி வேறு யாருன்னா வின் பண்ணா?
நான் அவர் தானே வரணும், நம்ம அண்ணன் தானே வரணும். யார் இருந்தாலும் நம்ம பசங்க இங்கே ஊரில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க கூட எந்த எந்த இதுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. விஜய்க்கு நம்ம அண்ணனுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லியிருக்காங்க. நானும் அவருக்கு தான் போடுவேன். நான் ஃபர்ஸ்ட் ஓட்டு அவருக்கு தான் எனக்கு.
எதுக்கோசம் என்ன பண்ணுவார்னு நினைக்கிறேன்?
அவர் வருவார் மக்களுக்கோசம் எல்லாமே. ஏன் அவ்வளோ கோடிக்கணக்காக அவர் வந்து சம்பளம் வாங்குறாரு, அதெல்லாம் விட்டு இந்த கட்சிக்கு வராருன்னா அவர் எந்த காரணத்துக்காக வராரு, எந்த நோக்கத்துக்காக வராருன்னா நம்மளை வந்து சுகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளை வந்து வராரு அவர். அதனால அது புரிஞ்சுதான் நாங்கள் ஓட்டு போடுறோம். ஃபர்ஸ்ட் டைம் போ எனக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு இது, அவருக்கு தான் போடுவேன் நான்.
விஜய் வருவாருன்னு வேற நீங்க நினைக்கிறீங்களா? விஜய்லாம் வரமாட்டாருங்க.
இப்போ யார் தான் வருவா?
இப்போ யார் இருக்காங்களோ அவங்க தான் வருவாங்க.
விஜய் வந்தால் நிறைய அறிவிச்சிருக்காரு, நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்ட்டு.
சொல்லுவாங்க, ஆனா வரமாட்டாங்கங்க. எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க, நாங்க விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோன்னு. ஆனா யாரும் அப்படிலாம் போட மாட்டாங்க.
இல்லை, இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாமே விஜய் தான் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
யங்ஸ்டர் சொல்லுவாங்க சார், யங்ஸ்டர் மட்டும் ஓட்டு போட்டா போதுமா?
ம்.
வயசானவங்க தான் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் அவங்க யாருக்கு போடுவாங்கன்னு போட்டு ஏடிஎம்க்கு போடுவாங்க, டிஎம்கே போடுவாங்க, அவ்வளோதான். விஜய்க்கு வந்து யங்ஸ்டர் மட்டும்தான் போடுவாங்க.
ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் ரொம்ப காலமாக இருக்காங்க. புதுசாக வரவங்களுக்கு பார்க்கலாம்ல நீங்கள்?
எல்லாரும் செய்யறேன்னு தாங்க சொல்லுவாங்க, ஆனா யாரும் செய்ய மாட்டாங்க. இப்போ இவர் இவ்வளோ இலவசமா இதெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு பணம் கொடுக்குறாரு, பஸ் இலவச பஸ் விட்டுருக்காரு, எல்லாமே கொடுக்கும்போது எல்லாரும் வந்து ஸ்டாலின் ஐயாவுக்கு தானே போகணும்னு நினைப்பாங்க.
விஜய் வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்து வர எலெக்ஷனில் நிற்கிறாரு. நீங்கள் யாருக்கு வரணும்னு எதிர்பார்க்குறீங்க? யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் கண்டிப்பா விஜய் ரசிகர் தான் ஒரு பக்கம். கண்டிப்பா விஜய் தான் வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப வந்து இப்ப படிக்கிற பசங்களுக்குலாம் வந்து அவர் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு நல்லா தெரியும். எப்பயுமே வந்து ஜெயலலிதா கட்சி, கலைஞர் கட்சி மட்டும் தான் வராங்க. ஒரு புது மாற்றம் நம்மளும் எதிர்பார்க்கணும் கண்டிப்பா. விஜய் வந்து நல்லா செய்வாருன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ரசிகர்களா மட்டும் இல்லாம ஒரு தங்கச்சி, அண்ணா அப்படின்ற இதுல கூட அவர் வந்தா நல்லா செய்வாருன்னு கண்டிப்பா எதிர்பார்க்கிறோம்.
என்ன செய்வார்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பா இந்த நீட்டுக்கு வந்து இப்பவே அவர் போராட ஆரம்பிச்சிட்டாரு. கண்டிப்பா அதுக்கு ஒரு நியாயம் வாங்கி தருவாரு. அதே மாதிரி நிறைய லேடிஸ்க்கும் நிறைய செய்வாரு.
நிறைய நடிகருங்க வந்தாங்க, அவங்களாம் போயிட்டாங்க, அது மாதிரி தான் இவரும் இருப்பார் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்களே.
அப்படின்னா வந்து எல்லாரும் வந்து இந்த அளவுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே எதுவும் பண்ணல யாரும். இப்போ வந்து இவர் வந்து கண்டிப்பா வந்திருக்காங்க. கண்டிப்பா ரசிகர் வந்து நிறைய ஓட்டு போடுவாங்க. கண்டிப்பா இவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, வர எலெக்ஷனில் நிற்கிறாரு. அவர் வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை வேறு எதனா கட்சி வந்தால் நல்லா இருக்குமா? நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் யாருக்கு போடுவேன், யார் வந்து என்ன பண்ண போகிறாங்க எனக்கு தெரியலையே. அதனால் நான் போ யாருக்கு போட்டால் போட போடாக்கட்டி கூட போட்டுருவேன்.
இல்லை, விஜய் வந்தால் என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
தெரியல இப்போ என்ன பண்ணுவாருன்னு அவர். எனக்கு எனக்கு என்ன தெரியும் அவர் என்ன பண்ணுவாருன்னு. நம்ம எந் யா யா
எல்லாரும் வரப்போ வயசு பசங்கள்லாம் விஜய் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில.
சரி, நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் எனக்கு பிடிச்சவங்களுக்கு நான் போடுவேன்.
அதான் யாருக்கு?
சரி, விஜய் நல்லது செஞ்சால் விஜய்க்கு போடலாம்.
ம்
எல்லாம் நாட்டு மக்கள் நல்லா இருந்தால் நல்லது அவர் நினச்சா நல்லதாக நம்ம செய்ய வேண்டியது.
அவர் பிடிச்சிருந்தா பணம் காசு கொடுக்கல, சொத்து கொடுக்கல.
ம்
நம்ம தலைமுறை தலைமுறையாக அதான் நம்மளுக்கு பழக்கம்.
சரி, விஜய் வந்திருக்கிறாரு, அவருக்கு போட வேண்டியதானே?
எங்க பார்த்தா பிடிக்காது.
ஏன், என்ன என்ன பண்ணார் விஜய்?
அவன் என்ன ஒன்றும் பண்ணல.
ஆ, இப்போ புதுசாக வந்திருக்கிறாரு, அவருக்கு போட்டால் எதனா பண்ணுவார்ல?
பண்ணுறவங்க பண்ணிட்டாங்க.
ஆ
காலையில் பண்ணலன்னா கூட பரவாயில்ல.
ஆ
எங்களுக்கு எந்த உதவியும் செய்யலைன்னா கூட பரவாயில்ல.
ம்.
ஓட்டு அவருக்கு தான்.